ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், கிரக பயிற்சி கொடுக்கிறோம், தமிழ் மாத பலன் கொடுக்கிறோம். இதுல முக்கியமான பலன் ஆனி மாத ஆனி மாத பலன். ஏன்னா இது உபய மாதம் சொல்லுவாங்க இந்த மாசத்தை. சூரியனும் குருவும் இணையக்கூடிய மாசம் தாங்க இந்த ஆனி மாசம். இதான் இந்த மாசத்துடைய விசேஷமே நம்பர் ஒன். பொதுவா பாருங்க, அந்த ஆனி மாசத்துல இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு பார்க்காட்சி இதெல்லாம் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் அந்த ஆனி மாசத்துல பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல வாஸ்து நாள் கிடையாது. ஃபுல்லாவே திருமணத்துக்கு உகந்த மாதம். திருமண விஷயத்தை பாத்தீங்கன்னா ஆனி மாசம் ரெண்டாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம், அதுக்கப்புறம் எல்லாமே வளர்புறை முகூர்த்தம் வருது. பதிமூணாம் தேதி ஒரு முகூர்த்தம், பதினெட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம், இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம், இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், முப்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதே மாதிரி முப்பத்தி ரெண்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. இதான் முகூர்த்தம். மொத்தத்துக்கு ஆறு ஒண்ணு ஏழு முகூர்த்தம் இருக்கு இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். பொதுவா பாருங்க, இந்த ஆனி மாசங்கிறது பொதுவா இந்த டாக்குமெண்ட், வழக்கு, எழுத்து கடிதம், இந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகக்கூடிய மாசம் இந்த ஆனி மாசம். அப்படிப்பட்ட ஆனி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜ்யத்தை கொடுக்க போறா, அதுக்கான பதிவு தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு எனக்கு திருக்கணித முறைப்படி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இவங்க பேர் என்னமா சொல்லணும், லட்சியவாதி. கடகராசிக்காரங்க லட்சியவாதின்னு சொல்லணும். பயங்கரமாக ஒரு திறமையான குணம், பயங்கரமான ஒரு திறமை ஆற்றல் கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகத்துக்கிட்ட இருக்கும். இவங்க யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, எனக்கு எல்லாமே தெரியும், அந்த வேலையை எப்படி முடிக்கணும்னு தெரியும் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசி எதுனா கடக ராசி. ஆனா ஒருத்தர் நம்பி வந்தா நம்பிக்கையை காப்பாத்துவாங்க, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்கள்ட்ட நீங்க எந்த வேலையாலும் நம்பி ஒப்படைங்க, சொன்ன வாக்க காப்பாத்துறதுல நம்பர் ஒன் கடகம்தான்.
இவங்களுக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு உதவி பண்றக்கூடிய குணம், அந்த இரக்கமான தன்மையான குணம் ஒண்ணு வேணும்ல, அது உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். கடக லக்கணம் கடக ராசிக்கு எடுத்துக்கோங்க. நம்ம எழுதியே கொடுக்கலாம் கடக ராசிக்காரர்கள், நீங்க எப்படிப்பட்டவங்க தான், இவங்க யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. இதுதான் பிடிச்ச விஷயமே. தன் மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யக்கூடிய ஆள், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் அது. தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, அது எத்தனாம் இடத்துல லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல இருந்து நடக்குது, இதை பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுக்கணும். இது ஒரு பொதுவான பலன் தான், நம்ம எல்லா வீடியோலும் சொல்றதான். ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கடகராசி கரெக்டா இருந்துச்சு, அதை நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்றீங்க. தயவு செய்து திசா புத்தி நல்லா இருந்தா நம்ம சொல்லக்கூடிய பலன் கரெக்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜாதக தசா புத்தி இல்லைன்னா ஆப்போசிட்டா இருக்கும் பலன். நம்ம மாதந்தோறும் தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் எல்லா இதுலையும் கொடுக்கறது தான். தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேயே புதன் வந்துட்டார். கரெக்டா ஆனி மாசம் தமிழ் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் உங்க ராசி மேல வந்துருவார். அறிவு ஞான கிரகம் உங்க மேல வந்துரும். ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்கும் சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான்ங்கிற கிரகம் பாருங்க, உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கும். கும்பத்துல ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம் சனி பகவான் இருப்பார். உங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல லாபத்துல சுக்கிரன் இருப்பார் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். எப்ப ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பதினொன்னு லாபத்துல சுக்கிரன் வர்றாருங்க, பாத்துக்குங்க. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல சூரியனும் குருவும் சேர்ந்துருக்கு. எல்லாருமே ஒரு பயப்பு பயந்துகிட்டு இருக்குது என்ன தெரியுமா, இந்த குரு போயிட்டாரே பன்னெண்டுல, குரு போயிட்டாரே பன்னெண்டுல, எதுவும் ரொம்ப கஷ்டப்படுத்துவாரோ அப்படிங்கிற பயந்து போய் தான் நிறைய பேர் இருக்கீங்க. தயவுசெய்து பயப்படாதீங்க. குரு எப்போதுமே சரி உங்களை கெடுக்க மாட்டார். உங்க ராசியில ஒரு உச்சமாகறதுனால எப்போதுமே தன் கண்ணை தன் கையால குத்த விட மாட்டார். எப்படி தன்னுடைய கண்ணை உங்க கையால நீங்க குத்திப்பீங்களா? அதனால குருவால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கொஞ்சம் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, ஆனா இன்னும் நல்ல பலன் பார்க்கல கடகராசியை பொறுத்தவரை. இன்னும் துன்பத்தை பார்த்தவங்க பல பேர், இன்பத்தை பார்க்க இல்லை, துன்பம் தான் நிறைய இருக்கு லைஃப்ல. ஏன்னா இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேற. அதாவது கடகத்தை பொறுத்தவரை ஏமாத்தக்கூடாது, நம்பி வந்தா காப்பாற்றணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும், ஃபேமிலியை பார்க்கணும், இப்படிதானே மைண்ட் இருக்கும். அதனால இதுக்கு முன்னாடி பாருங்க, இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேர் மன வருத்தம் வந்துச்சு. இப்போ கொஞ்சம் நிம்மதி இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ஏன்னா திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க நின்றுச்சுங்க. திருமண வாழ்க்கை சரியா இல்லை, வேலை சரியா இல்லை, வேலை சரியா அமையல, உத்தியோகத்துல தடை வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கடகத்தை பொறுத்தவரை இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. நம்ம சொல்றது எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, நிறைய பிரச்சனை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க, சும்மா கிடையாது.
எனக்கு பொருளாதார வருமானத்தை ரொம்ப தடை வந்துச்சு, எதிர்பாராத உடம்பு ஆரோக்கியத்துல எனக்கு பிரச்சனை வந்துச்சு, எனக்கு பூர்வீக சொத்து சும்மா இருந்தாலும் என்னை கூப்பிட்டு வம்புழுக்காங்க வம்புழுக்கிறாங்க, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல எனக்கு பிரச்சனை இருக்குங்க, இல்லாதவங்க யாருமே இல்லை, எழுதியே கொடுக்கலாம். கடகத்துக்கு ஜனவரி மாசத்துல சொல்றேன், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தோ இல்ல இடம் சம்மந்தப்பட்டதோ இல்ல வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வேலையோ ஏதாச்சும் ஒரு விரைய செலவு நீங்க பார்க்காம இருந்தே மட்டும் சொல்லுங்க. இல்லை எனக்கு வீட்டுல வீடு கட்டுறேன், வீடு செலவு அதிகமா இருந்திருக்கும் கேட்டு பாருங்க. சகோதர சகோதரி எத்தனை பேர் மன வருத்தம் மட்டும் பார்த்தா மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு பாரு, தலையாட்டுவார், ஆமா இருந்துச்சு, மூத்த சகோதர பிரச்சனை, வேலை உத்தியோக தடை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன், நிம்மதி இல்லாம நான் இருக்கிறேன், எனக்கு நிம்மதி எப்பதான் கிடைக்கும் அப்படிங்கிற குழப்பத்துக்கு போனது கடகம். நிறைய பேர் வேலையே கிடைக்காம தடுமாறுறாங்க, வேலை மாறி போயிட்டாங்க, நிறைய பேர் பார்த்த வேலையை விட்டுட்டு வெளில ஓட்டாங்க, அந்த அளவுக்குனா பிரச்சனை இருக்கு நிறைய பேர் கடகத்துக்கு. படிப்பு கல்வி எதிர்பார்த்த காலேஜில் சீட்டு கிடைக்கல, இதெல்லாம் இருந்துச்சு. ஆனா இனிமேல் எல்லாமே டோட்டலா மாறும், மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு. புதன் வந்துட்டு அறிவு படிப்பு கல்வியில நீங்க டாப்புங்க ஃபர்ஸ்ட். வெளிநாட்டுல படிக்கணும்னா அங்கேயே வேலை கிடைக்குங்க, இது நம்பர் ஒண்ணுங்க. அடுத்து யாரெல்லாம் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க அவங்க மட்டும் இப்போ கொஞ்சம் பார்த்து எழுதுங்க. லக்கணத்தோட சூரியன் மட்டும் இருந்தா மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எழுதாதீங்க. ஏன்னா அரசாங்க வேலை கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டும். குருவும் சூரியன் தான் அரசாங்க வேலை வரும். இல்ல அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இடமாற்றம் வரலாம், ஒரு ப்ரொமோஷன் வரலாம், இது நடக்கும் கன்ஃபார்மா. ஒண்ணும் இல்லை, இப்போ அரசாங்க வேலை பார்க்கலாம், நிறைய பேர் இடம் விட்டு இடத்த ஷிஃப்ட் பண்ணி போவீங்க, இல்ல வேலையில ஒரு மாற்றம் வரலாம், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஆனா உடம்பு ஆரோக்கியத்துல நிறைய பேர் மருத்துவ செலவு இருக்கும். இப்ப மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும் பாத்துக்குங்க, இது கொஞ்சம் பாத்துங்க. உடம்பு ஆரோக்கியம் இப்ப கொஞ்சம் ஹெல்த் நல்லா இருக்கும். இனிமே இந்த டைமிங் சொல்றோம், கடன் அடைப்பீங்க. நம்பர் ஒன்னு, கடனை அடைக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா வருமானத்துக்குள்ள இருக்கிறவங்க குருவோட சேர்றதுனால இங்க கடன் சுமையை குறைக்கலாம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கடகராசி, கொஞ்சம் பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். ஆனா நகையை ஏதாச்சும் அடவு வைக்கிறதோ கண்டிப்பா வச்சிருப்பீங்க, இல்ல இடத்த வைக்கிறதோ இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேர் வரலாம். இல்ல இடம் வாங்குறதுக்காண்டி ஒரு நகையை வச்சு இடம் வாங்கலாம், இல்ல பூமி வாங்கலாம். இது மாதிரி ஒரு ஒரு நேரம்னா உங்களுக்கு இருக்கு இந்த ஆனி மாசத்துல பாத்துங்க. இப்ப இடத்துக்காண்டி ஒரு நகையை வச்சு அடவு வச்சு நீங்க இடம் வாங்கலாம் அப்படிங்கிற பிளான் உங்க மைண்ட்ல ஓடுதா இல்லையா? ஓடுமே கண்டிப்பா. சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். ஒரு டாக்குமெண்ட் ஒரு வில்லங்கம் இருக்கும், அந்த வில்லங்கத்துக்காண்டி ஒரு விஷயத்த பண்ணுவீங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். போய் வீடு வாங்குற, இடம் வாங்க, வண்டி வாங்குற மாதிரி வாங்கலாம். வெளிநாடு வெளியூர் யோகம் போகலாம். வேலையில நிறைய பேருக்கு ஷிஃப்ட் பண்ணலாம், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகலாம், வெளியூர் போகலாம், இது மாதிரி போகலாம். திருமண பேச்சு பேசலாம். திருமணத்தை நிறைய பேருக்கு தடை இருந்திருக்கும், இனிமே தடை இருக்காது. ஆனா நல்ல காரியம் நடக்கும். சூப்பர் பெண்ணா கிடைக்கும், சூப்பர் மாப்பிள்ளையா கிடைக்கும் பாத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு தாமதமானிச்சு இப்ப கிடைச்சிருக்கும், ஆல்ரெடி கிடைச்சிருக்கும், நல்ல செய்தி வந்திருக்கும், இல்லைன்னா வரும். இப்ப இந்த ஆனி மாசத்துக்குள்ள வரும், அது நல்லா இருக்கு பாத்துக்கோங்க. லாபம் வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், வருமானத்தை பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க.
அதே மாதிரி நிறைய பேர் அந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க பேசுங்க, கண்டிப்பா அடிக்க போகுது. பதினொன்று சுக்கிரன் வந்து அடிக்க தான் செய்யும். அஞ்சாம் இடத்தை பார்க்கும். அந்த வீடு கொடுத்த ரெண்டாம் இடத்தை செவ்வாய் இருக்காரு, அவர் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஜாத தசாபுத்தி இருந்தா இப்ப லாட்ரி யோகம் சூப்பரா அடிக்கும். கடகத்துக்கு நான் சொல்றேன், எழுதியே கொடுத்துடலாம். பர்ஃபெக்டா வேலை செய்யும். டைமிங் பக்கவா இருக்கு. அதை நீங்க எடுத்து போகக்கூடிய விதம் தான் நல்லா பார்த்துக்கணும். கடகராசி எது வந்தாலும் யாருமே கர்மா இல்லாம போற இருக்க முடியாது. கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், அதை நோக்கி போங்க, அவ்வளவுதான். எதுக்குமே பயப்படாதீங்க. இனிமே நல்ல ஒரு நேரம் நெருங்கிருச்சு, அதை விட்டுற வேண்டாம், அவ்வளவுதான். பெண்களுக்கு நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும், மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும், நகை வச்சிருக்க நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க நல்லா இருக்கும், படிப்பு கல்வி டாப்பா இருக்கும், தொழில் உத்தியோகத்துல டாப்பா இருக்கும். இது எல்லாமே பர்ஃபெக்டா அமையுது. பார்த்து கெட்ட விஷயம் இல்லை, அவ்வளவுதான். நிறைய நல்ல விஷயம் இருக்கு, அதை எடுத்து போற விதம் தான் உங்களுக்கு பார்த்து. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கலாம். சுப செலவா பண்ணலாம். சுபகாரியம் சுப செலவு நிறைய பண்ணிக்கணும். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இதுல என்ன நட்சத்திரம் வரும்? புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம் உங்கள்ட்ட ரொம்ப அடக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே உங்கள் பக்கம் இறைவன் இருக்கார். இறைவன் உங்கள் பக்கம். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, பெரிய பொருளாதாரத்தை பெரிய லெவலுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பர்ஃபெக்டா அமையுது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, நல்ல ஒரு மாற்றங்கள் வருது, லாபம் வருமானம் நல்லா இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, கணவனை ஒற்றுமை, சந்தோஷம், இது எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். பாத்துங்க, பக்காவா மூவ் பண்ணி அடிச்சா கண்டிப்பா அடிக்கலாம், ஜெயிக்கலாம். ஏதோ செலவு இருக்கு, அதை சுப செலவா பண்ணுங்க. இதான் நம்முடைய கருத்து. ஏன்னா சூரியன் போய் அங்க இணைகிறாரு ஆனி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு சுப செலவு நிறைய இருக்கும். வீடு, இடம், பூமி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது மாதிரி நிறைய விஷயம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியத்துல தடை, இது எல்லாமே நீங்கும். மருத்துவ செலவு கொஞ்சம் குறைஞ்சிரும் பாத்துங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்ல ஒரு கடுமையா உழைக்கக்கூடிய ஆளு நீங்க. இந்த பூசணத்துல பிறந்தவங்க உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்கும். இப்ப உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்கும். லைஃப்ல நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. இப்ப படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல காரியம், நல்ல விஷயத்த கண்டிப்பா ஏற்பாடு பண்ணிக்கலாம். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க இனிமே தான் உங்களுக்கு தோல்வி கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டமே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில இனிமே இருக்குது. அதை எடுத்து போகக்கூடிய விதம் உங்க கையில இருக்குது. அடுத்து ஆயில்னஸ்ல பிறந்தவங்க பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். புத்திசாலி. உங்களுக்குள்ள அறிவை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆள், உங்களை யாருமே ஜெயிக்க ஆள் இல்லை தெரியுங்களா? அறிவு ஞானம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இப்ப வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அப்படின்னா சூப்பரா இருக்கு பாத்து. எது வந்தாலும் உங்களுக்கு நல்ல டைம் இப்ப வேலை செய்து நல்ல காரியம், சுப செலவு, சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும் பாத்துக்கு. ஆயில் நெஸ்ல பிறந்தவங்க சுபகாரியம், சுப செலவு, ஏதாச்சும் நல்ல விஷயம் கண்டிப்பா தெரியுது. வரக்கூடிய ஆனி மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அமைச்சு கொடுக்குது.